கரண்ட் மூலமா வரக்கூடிய கார்கள், எலக்ட்ரிக்கல் காரோட பூம் அதிகமா இருக்கும். பெட்ரோலோட விலை கம்மியாகும்.
ம்.
நான் ஏறு போன தடவை நான் சொல்லியிருந்தேன், நூறுரூபானா கம்மியாக தான் ஆக போகுது, நூற்றம்பது ரூபாலாம் போகாது, நூறுரூவாய் கம்மியாக. இந்த தடவை கொஞ்சம் நம்ம அப்படியே பார்க்க பார்க்க கம்மியாகுது, பெட்ரோலோட விலை கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம்.
அதே சமயம் தங்கத்தோட விலை அதிகரிக்கும்.
கண்டிப்பா. ஏன்னா இப்ப குரு வந்து கடகத்துக்கே வராரு.
ஏன்னா தங்கத்தோட விலை மட்டும் இல்லை, நல்லா எழுதி வச்சுக்கோங்க, வெள்ளியோட விலை அதிகரிக்கும்.
தங்கத்தை
ஆமா, தங்க தங்க என்ன சொல்றது, இன்னும் ஒரு விஷயம் சொன்னா நவம்பர் டிசம்பர் ஜனவரி பிப்ரவரிலாம் தங்கத்தோட விலை குறையிற மாதிரி குறையும்.
ம்.
ஆனா குறையாது, திரும்ப எகைன் ஜூனுக்கு மேல தங்கத்தோட விலை அதிகரிக்கும். இது வரைக்கும் நீங்க எப்படி தங்கத்தை அடமானம் வச்சா உங்களுக்கு காசு வரலான்ற மாதிரி இருக்கோ, இந்த அதிச்சார குரு பெயர்ச்சியிலேயே கூட வெள்ளியை வச்சா உங்களுக்கு காசு கிடைக்கும்ன்ற மாதிரி ஆர்பிஐல இருந்து அனௌன்ஸ் பண்ணலாம்.
ம்.
வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா குரு எல்லாம் பேங்கர் தான். அப்ப அவர் அதிச்சாரமா வரும்போதே இந்த வேலையை பண்ணிடுவார். ஏன்னா திரும்ப நான் எப்பயும் சொன்ன மாதிரி இந்த நேட்டல் horoscope அந்த ஜனவரி மாசம் பிறக்கக்கூடிய டயத்துல சுக்கிரன் டைரக்டா குருவோட பார்வை, சுக்கிரன் எல்லாம் வெள்ளி தான். இப்ப வெள்ளி பூமாறதுக்கான வாய்ப்பும் நூறு பர்சன்ட் இருக்கு. வெள்ளி மட்டும் இல்லைங்க, நிறைய பொருட்களுடைய விலை அதிகரிக்கும். அத்தியாவசிய பொருட்களுடைய விலை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் மக்கள் வந்து அவருடைய பொருளாதாரத்துல கீழே போவாங்கன்னா போக மாட்டாங்க. அதுக்கு தகுந்த மாதிரியான பொருளாதார வசதி கூடும். இன்னும் சொல்ல போனா வீட்டு வாடகை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீட்டு வாடகை அதிகரிக்கிறதுக்கு, லேண்டோட வேல்யூ அதிகரிக்கிறதுக்கு, நிலம் சார்ந்து இயங்கக்கூடிய தன்மை எல்லாம் பூம் ஆகும்.
ஓகே. அடுத்த ஒரு எதிர்பார்ப்பு, எந்த ராசிக்காரர்கள்லாம் நான் சொந்த வீடோ நிலமோவாவது வாங்கிடுவேன்னு ரஃப்பா நம்ம சும்மா சொல்லணும்னா?
ரஃபா சொன்னா ஒரு ஆறு ராசிக்காரங்களுக்கு பெரிய பிளஸ் இருக்கு.
ம்.
கண்டிப்பா மிதுன ராசிக்காரங்க, kadaga ராசிக்காரங்க, kanni ராசிக்காரங்க, விருச்சிக ராசிக்காரங்க, மகர ராசிக்காரங்க, மீன ராசிக்காரங்க வீடு வாங்குவார்கள், இல்ல வீடு மாற்றம் நிகழும்.